வரலாற்று சிறப்புமிக்க மருத்துவ பதிவாக பிரிட்டனில் மூன்று பேரின் டிஎன்ஏவை பயன்படுத்தி ஆரோக்கியமான குழந்தைகள் பிறந்துள்ளன. ஆம், மூன்று உயிரியல் பெற்றோர்கள். இந்த நம்ப முடியாத அறிவியல் திருப்புமுனை வெறும் ஆர்வம் காரணமாக உருவானதல்ல. இது அழிவை ஏற்படுத்தும் மரபணு குறைபாடுகளை கொண்ட குடும்பங்களுக்கு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. மைட்டோகாண்ட்ரியல் டிஎன்ஏவில் ஏற்படும் மாற்றங்களால் உருவாகும் குணப்படுத்த முடியாத இந்த நோய்கள் அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படுவதை தடுக்க இந்த புரட்சிகரமான நுட்பம் உதவுகிறது. சாதாரணமாக சொன்னால், இது தாயின் முட்டை அல்லது கருவில் உள்ள குறைபாடுள்ள மைட்டோகாண்ட்ரியல் டிஎன்ஏவை ஆரோக்கியமான மைட்டோகாண்ட்ரியா கொண்ட ஒரு தானமளிக்கப்பட்ட முட்டை அல்லது கருவிற்கு மாற்றுவதாகும். இதில் தானமளிக்கப்பட்டவரின் முக்கிய டிஎன்ஏ நீக்கப்பட்டுவிடும். இதன் விளைவாக தாயின் முட்டை, தந்தையின் விந்து மற்றும் தானமளிக்கப்பட்டவரின் மைட்டோகாண்ட்ரியா ஆகிய மூன்று பேரின் டிஎன்ஏ கொண்ட ஒரு கரு உருவாகிறது. 2016ஆம் ஆண்டு பிரிட்டனில் சட்டம் மாற்றப்பட்ட பின்னரே இந்த புரட்சிகரமான செயல்முறைக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இது ஆஸ்திரேலியாவிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளது. 22 நோயாளிகளுக்கு இந்த சிகிச்சை அளிக்கப்பட்டதில் 8 ஆரோக்கியமான குழந்தைகள் பிறந்துள்ளன. ஒரு பெண் இன்னும் கர்ப்பமாக உள்ளார் என்று பிரிட்டனின் நியூ காஸ்டல் பல்கலைக்கழகம் மற்றும் ஆஸ்திரேலியாவின் மோனாஷ் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இது வெறும் அறிவியல் மட்டுமல்ல, மரபணு குறைபாடுகளின் சுமையை இன்றி குழந்தைகளுக்கு ஆரோக்கியமான வாழ்வதற்கான வாய்ப்பை வழங்குவதை பற்றியது. இந்த நம்ப முடியாத அறிவியல் முன்னேற்றம் பற்றி உங்கள் எண்ணங்கள் என்ன? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அப்புறம் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.